இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயில் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு கடுகு போட்டு வச்சுருக்கோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம உளுந்தம்பருப்பு போடுறோம். இது வந்து கடலப்பருப்பு எல்லாமே போட்டு நல்லா வந்து இதெல்லாம் ஒரு பொன்னிறமாக நல்லா வேகணும். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் சட்னிக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது சட்னின்னு சொல்லலாம், சுண்டைக்காய் துவையல்னு சொல்லலாம். இது வந்து தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம், தேங்காயும் போடுறோம். இது எல்லாமே நல்லா வெங்காயமும் தேங்காயும் நல்லா வதங்கணும். இதை வந்து நம்ம சின்ன சீரகம் வச்சுருக்கோம், அதை போடுறோம், சின்ன சீரகம். இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் வச்சுருக்கோம், சுண்டைக்காயை போடுறோம். சுண்டைக்காயை வந்து நல்லாவே நம்ம உரலில் நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிற உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கோம். இடித்து அந்த விதையெல்லாம் நல்லா கழுவி அந்த விதையில நல்லா ரெண்டு தடவை கழுவி கீழே ஊற்றிடணும். ஏன்னா ரொம்ப கசக்கும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டுருவோம். இது வந்து காஞ்ச வத்தல். இது வந்து ஒரு பத்து வத்தல்கிட்ட நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுருக்கோம். புளியை எடுத்து வச்சுருக்கேன், இந்த புளியவும் அதில் போட்டுடணும். இதை எல்லாமே நல்லா போட்டு வதக்கணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு நம்ம ரொம்ப போட்டுற வேண்டாம், எப்பயுமே நம்ம உப்பு கம்மியாக தான் போடணும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு உப்பு காணலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த சுண்டைக்காய் வந்து பச்சையாக இருந்தது, கலர் வந்து நல்லா நம்ம பச்சை மிளகாயை எண்ணெயில் போட்டு வதக்குனா எப்படி கலர் மாறுமோ அந்த மாதிரி வெள்ளையாயிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். இது நல்லா ஆறணும். நம்ம வதக்கி வச்சுருக்கிறத அள்ளி இதில் போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நல்லா ஆற வச்சுட்டோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் போடுவோம். ஒன்று ரெண்டாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பருப்பருக்கையாக. நம்ம துவையல் அரைச்சிட்டோம், சுண்டைக்காய் துவையல். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப வந்து வலுவலுன்னு இருக்கக்கூடாது, ரொம்பயும் நெரு நெருன்னு மென்று சாப்பிட்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஓரளவு நல்லா இருக்கணும். இந்த இது வந்து நமக்கு சாப்பாட்டோடையும் பிணைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கிறலாம். இது வந்து துவையலுன்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சுண்டைக்காயை வந்து நல்லா வதக்கிறதுனால கசப்பே இருக்காது.
நல்லா இதை வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்தேன். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு வெறும் இதாகவே சாப்பிட்றலாம் போல் அப்படி இருக்குது. நம்ம வந்து சுண்டைக்காயை நல்லா நச்சு விதையை பூரா கழுவி கீழே ஊற்றிடணும். அப்படி விதையோடு போட்டோம்னா ரொம்ப கச்சி கிடக்கும். தனியாக எண்ணெயில் வந்து சுண்டைக்காயை வதக்கிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வதக்கி அதுக்கப்புறம் அதை போட்டு அரைக்கலாம். நான் ஒன்றாவே போட்டு வதக்கிட்டேன். எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆயிருங்கிறதுக்காக நான் ஒன்றாவே போட்டு வதக்கி அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. ருசினாலும் அவ்வளோ ருசியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக, மணமாக இருக்குது.